அன்பிக்கினியவர்களை, முனாஃபிக்கினுடைய முதல் தன்மை இது ஹத்தத, பேசினால் பொய்களை மட்டும்தான் இந்த உலகத்தில் பேசிக்கொண்டே இருப்பார். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைதா வஅத அக்தலஃப வைதா வஅத அக்லஃப. வாக்குறுதிகளை வாக்கு கொடுத்தால் அதை முறிப்பான். மூன்றாவதாக நம்பினால் நம்பினால் மோசடி செய்வார் முனாஃபிக். நான்காவது தன்மை மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறான், வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. தொழுகைக்கு எழுந்து நின்றால் சோம்பேறியாக எழுந்து நிற்பான். அல் குர்ஆன். நான்காவது தன்மை, தொழுகைக்கு எழும்பி நின்றால் சோம்பேறியாக எழுந்து நிற்பான். அல் குர்ஆன் சொல்கிறான். ஐந்தாவது அடையாளம் யுராஊன நாஸ், மக்கள் பார்ப்பதற்காக நல்ல அமலை செய்வார். ஆறாவது அடையாளம் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற மாட்டார்கள், இல்லா கலீலா, குறைவாகத்தான் நினைவு கூறுவார்கள். ஏழாவதான அடையாளம் ஃபயக்பிதூன ஐதீயஹும், கரங்களை பொதிந்து கொள்வார்கள். கரங்கள் பொதிந்து கொள்வான், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய மாட்டான், கஞ்சனாக பகீலாக இருப்பார். அல்லாஹ்வுடைய பாதை வந்தால், அல்லாஹ்வுடைய பாதைக்கான பொருளாதார தேவை வந்தால் கைகளை அப்படியே சுருக்கிக் கொள்வான். எட்டாவது அடையாளம் என்பது முஃமின்களுடைய மானத்தில் விளையாடுவான். ஒன்பதாவது பாவத்தை பரப்புவது முனாஃபிக்குடைய தன்மை. பத்தாவதாக இறுதியாக இரட்டை வேடம், ரெண்டு முகம். குர்ஆன் பதிவு செய்கிறது, வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலு இலா ஷயாத்தீஹிம் காலு இன்னா மஅக்கும். ஈமான் கொண்டவர்களை சந்தித்தால் காலு ஆமன்னா, நாங்கள் அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வோம். இதா ஹலு இலா ஷயாத்தீனிஹிம், ஷைத்தானோடு இணைந்து விட்டார் என்று சொன்னால் இன்னா மஅக்கும், உங்களோடு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான லஹு வஜ்ஹானி ஃபித் துன்யா, யார் ஒருவர் இரண்டு முகத்தோடு இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ, கான லஹு யௌமல் கியாமத்தி லிசானி மினன் நார், நரகத்தில் இரண்டு நாவுகள் அவருக்கு கொடுக்கப்படும்.